புதிய போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் 14ஆம் லியோ யார் இவர்? இவருக்கும் தமிழகத்திற்குமான தொடர்பு என்ன என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம். கத்தோலிக்க மத தலைவரான போப் பிரான்சிஸ் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி காலமானார். இந்நிலையில் அடுத்த Pope யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. கத்தோலிக்க திருச்சபையில் Pope தேர்வு மிகவும் ரகசியமான ஆன்மீக அடிப்படையிலான செயல்முறை என்பதால் யாராலும் எளிதாக கணிக்கவும் முடியாது. 2000 ஆண்டுகளுக்கும் மேலான கத்தோலிக்க திருச்சபையில் பின்பற்றப்படும் மிக முக்கியமான நிகழ்வான Pope தேர்வு உலகம் முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான மக்களால் தீவிரமாக கவனிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் 133 கார்டினல்கள் கலந்து கொண்டனர். மே 7ஆம் தேதி வாட்டிகனில் உள்ள சிஸ்டைன் சேப்பல் தேவாலயத்தில் கரும்புகை மட்டுமே வெளியேறியதால் புதிய Pope இன்னும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்ற சமிக்கை வெளியானது. மே 8ஆம் தேதியன்று வெண்ணிற புகை தேவாலயத்தில் இருந்து வெளிவர புதிய Pope தேர்வானதை உலகம் அறிந்து கொண்டது. இதையடுத்து புதிய போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 14ஆம் லியோ மக்கள் முன் தோன்றினார். யார் இந்த 14ஆம் லியோ? ராபர்ட் பிரிவோஸ்ட் என்ற இயற்பெயரை கொண்ட இவர் அமெரிக்காவின் சிகாகோவை சேர்ந்தவர். இவருக்கு வயது 69. போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் தனது பெயரை 14ஆம் லியோ என்று மாற்றியுள்ளார். மேலும் இவரே வட அமெரிக்காவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படும் முதல் Pope. மறைந்த போப் பிரான்சிஸால் கார்டினலாக நியமிக்கப்பட்ட 14ஆம் லியோ மிக குறைந்த நாட்களிலேயே போப்பாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் கடந்த 2008ஆம் ஆண்டு பொள்ளாச்சி அருகே ஊத்துக்குளியில் உள்ள பள்ளி ஒன்றிற்கு வந்து சென்றபொழுது எடுத்த புகைப்படம் ஒன்று தற்போது வைரலாகி வருகிறது.